நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, நிறைய பேர் வீட்டில் வளர்த்துருக்க மாட்டீங்க. நானும் இதுக்கு முன்னாடி வளர்க்கலங்க. ஆனால் இப்போ தான் விதைகள் போட்டிருக்கேன் நான். வேறு ஒன்றும் இல்லைங்க, இதுதான் சிகப்பு மருதாணி. எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள் சிவப்பு மருதாணி. என்னுடைய பக்கத்து வீட்டு சகோதரி அவங்களுக்கு ஃப்ரெண்டு யாரோ கொடுத்தாங்கன்னு சொல்லி இந்த விதைகளை எனக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. நான் விதை பகிர்வில் நிறைய பேர் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக யார் வீட்டிலாவது வளர்ந்துருந்தா எனக்கு சொல்லுங்கள். ஆனால் என் வீட்டில் இன்னும் வளரலைங்க. விதை போட்டிருக்கேன், ஆனால் இன்னும் வளரலை. இது பக்கத்து வீட்டு சகோதரி அவங்க எடுத்து எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அக்கா உங்களுக்கு நான் கொடுத்தப்ப போட்டது தான் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். நான் விதை பகிர்வில் கொடுத்துட்டேம்மா, நான் போட்டேன்னான்னு கூட எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, தான் உண்மை. போட்டிருக்கேனா போடலையான்னு தெரியல. ஆனால் இது வரைக்கும் எனக்கு மருதாணி செடி வளரலை இது வரைக்கும் எங்கேயுமே. பழைய செடி நம்ம வீட்டில் 2 செடி இருக்குது. சாதா மருதாணி எல்லார் வீட்லேயும் வளர்க்கக்கூடிய மருதாணி. ஆனால் சிகப்பு மருதாணி இல்லைங்க. யார் வீட்டிலாவது விதை பகிர்வில் வளர்ந்துருந்தா என்கிட்ட சொல்லுங்கள், நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா இந்த செடியை பார்த்த உடனேயே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. அது இப்போ தான் ரீசெண்ட் பீரியடில் தான் அவங்க போட்டாங்க. இவ்வளோ சீக்கிரம் கடகடன்னு வளர்ந்துடுச்சு. அவங்க வீடியோ எடுத்து இன்றைக்கி அமைச்சிருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அமுதா சாரி, நீ கொடுத்த சீட்ஸை நான் போட்டேன்னா போடலை எனக்கு ஞாபகம் இல்லை. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் போடுறேன் நான். அப்படியே பாருங்கள், தீபாவளி பரிசாக என் மருமக வாங்கி கொடுத்த balsam seeds, zinnia seeds, vegetable seeds, all flower seeds, இவங்க எல்லாமே எனக்கு எங்கள் மருமக வாங்கி கொடுத்துருந்தாங்க. அப்படியே அவங்களே நம்ம விதைகள் போட்டுடலாங்க. செடி பிடிக்கிறவங்களுக்கு என்ன தான் தடங்கள் வந்தாலும் சரி, என்ன தான் உடல்நிலை சரியில்லைனாலும் சரி, ஆனால் அந்த செடியிலேருந்து வெளியே வர முடியலங்க. சன்ஃப்ளவர் சீட்ஸ் இது ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. அப்படியே எல்லா விதைகளும் மாடியில் பால்கனியில் இருக்கிற தொட்டிலே போட்டுட்டாங்க. காரணம் கீழே போட்டுட்டு நம்ம வந்து இப்போ நகர்த்தி நகர்த்தி வைக்கும் பொழுது சரியாக செடிகள் வளராது. அதனால் நான் பால்கனிலே போட்டு வச்சுருக்கேன். செடிகள் நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறமா நம்ம மழை சீசனில் மாற்றி வச்சிடலான்னு சொல்லி அப்படியே அறுவடை பாருங்கள். கத்திரி ஒரு 3-4 நாளைக்கு பிறகு இன்றைக்கி தாங்க கத்திரி அறுவடை எடுத்தேன் நான். நல்லா இருந்தது. மழைக்கு அதுக்கும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்தாங்க. நானும் யோசித்தேங்க, நம்ம பில்டிங்கில் கொடுத்துட்டோம், பக்கத்தில் வந்து கடை வச்சுருக்காங்க, கடைக்காரங்களுக்கே கத்திரிக்காய் கொடுத்துருக்கேன்னா நான் பார்த்துக்கிடுங்க. என்ன காரணம்னா, 1000 தான் கடையில் வாங்கினாலும் நம்ம தோட்டத்தில் இருக்கிற சுவை வந்து அதிகம்தான். விதவிதமான கத்திரி நம்ம கடைங்களில் இந்த கத்திரியெல்லாம் பார்த்துருக்க மாட்டோம் நம்ம. அதனால் அவங்களுக்கு நான் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு அவங்க வீட்டில் இன்றைக்கி முருங்கைக்காய் வந்து எனக்கு கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. ஒரு முருங்கைக்கானாலும் நல்ல பெரிய சைஸுங்க. சரின்னு சொல்லிட்டு தீபாவளி கொண்டாடுறதுக்கு வாங்கி வச்சுட்டேன்.
அவங்களுக்கு நான் கத்திரிக்காய் கொடுத்ததில் ரொம்ப சந்தோஷம். எனக்கு அவங்க முருங்கைக்காய் கொடுத்ததில் ரொம்ப சந்தோஷங்க. அப்படியே பாருங்கள், சர்ப்ரைஸ் பண்ணுறேன். திட்டுறவங்களும் திட்டுங்க, திட்டாதவங்களும் விட்டுடுங்க. மறுபடியும் கட்டிங்ஸ் இருந்த எல்லா செம்பருத்தி செடி கட்டிங்ஸு, ரோஜா செடி கட்டிங்ஸ், மல்லி, காகரட்டான், நித்திய மல்லி. இதுக்கு முன்னாடி கேட்டு வெயிட் பண்ணி நான் தரேன்னு சொன்னவங்களுக்கு மட்டும்தாங்க அனுப்பியிருக்கேன். ஏன்னா கொரியர் ஆஃபீஸ் ரொம்ப தூரன்ற காரணத்தினால நான் இன்றைக்கி அந்த பக்கம் போகிற வேலை ஹஸ்பண்ட்க்கு இருந்ததுனால இன்றைக்கி கட் பண்ணி கொடுத்துட்டேன். அப்படியே சிஸ்டர் காஞ்சனா அனுப்பிச்சிருந்தீங்க, நான் கொடுத்த விதையில் வெண்டைக்காய் வருதுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர்.